بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தொடர்ச்சியாக நாம் தொழுகை தொடர்பான விடயங்களை கற்று வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய வகுப்புக்கு செல்வதற்கு முன்னர் நேற்றைய தினம் குறிப்பிடப்பட்ட ஒரு செய்தி தொடர்பான ஒரு சிறு விளக்கத்தை வழங்கலாம் என்று நினைக்கிறேன். நேற்றைய தினம் நாங்கள் சுஜூதுக்கு போகிற நேரம் காலை முன்னுக்கு வைக்கிறதா, முழங்கால முன்னுக்கு வைக்கிறதா அல்லது கையை முன்னுக்கு வைக்கிறதா என்பது தொடர்பாக பேசியிருந்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ், லா தப்ருக்கு கமா யப்ருக்குல் பஈர், ஒட்டகம் உட்காருவதை போன்று நீங்கள் உட்காராதீர்கள் என்று வந்திருக்கிறது. சுஜூது செய்கிற முறைகளில் வந்திருக்கிற ஹதீஸ்களிலே இதுவே பலமான ஹதீஸாக இருக்கிறது. ஒட்டகம் உட்காருகிற முறையை நீங்கள் யூடியூப்ல இப்போ பார்க்கலாம். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஃபெஸ்ட்டுக்கு வந்து முன்னங்காலை தான் என்ன செய்யும், மடிக்கும். முன்னங்காலை மடித்து பிறகுதான் பின்காலை என்ன செய்யும், வச்சு உட்காரும். பொதுவாக மிருகங்கள் உட்காருகிற முறை முன்னங்காலை என்ன செய்யும், மடிக்கும். அதுக்கு பிறகு பின்னங்காலை வச்சு உட்காரும். மிருகங்கள்ல பொதுவாக முன் ரெண்டு காலும் கையாக என்ன செய்யப்படுகிறது, கணிக்கப்படுகிறது. பின்கால் என்ன காலாக கணிக்கப்படுகிறது. அப்ப அந்த ஹதீஸ் படி நாங்கள் முதலிலே முட்டுக்காலை தான் என்ன செய்ய வேண்டும், சுஜூது செய்கிற நேரம் வைக்க வேண்டும். முதல்ல முழங்கால சுஜூது செய்கிற நேரம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் கையை வைத்து உட்கார வேண்டும். நாங்கள் நேற்று விளங்கப்படுத்தியது போல இந்த ஹதீஸை வேறொரு விதத்திலும் உலமாக்கள் விளக்கி இருக்கிறார்கள். அதாவது அவசரப்பட்டு நாங்கள் மிருகங்கள் விழுவதை போன்று சுஜூதில் விழாமல் அமைதியாக சுஜூது செய்ய வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே நபி அவர்கள் இங்கே இந்த ஒட்டகம் செய்வதை போன்று இருப்பதை போன்று நீங்கள் உட்கார வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றும் அறிஞர்கள் விளக்குகிறார். இந்த இரண்டு முறையில் நாங்கள் எதை பின்பற்றி கொண்டாலும் இன்ஷா அல்லாஹ் தஆலா சரியானதாக இருக்கும். இன்றைய பாடம் முபுத்திலாத்து ஸலா, தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள். தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள் சுமார் 15 காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, சுத்தத்தை முறிக்கக்கூடிய, எங்களோட உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் தொழுகையை முறித்தது. ஏன்னா தொழுகைக்கு உதுங்கிறது ஷர்த். லா ஸலாத்த லிமன் லா தஹாரத லஹு, யாருக்கு சுத்தம் இல்லையோ அவனுக்கு தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே சுத்தத்தை முறிக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தொழுகையை முறிக்கும். உதுவை முறிக்கிறால் முன்பின் துவாரங்கள்ல ஏதாவது வெளிப்படுறது, ஒட்டக இறைச்சி என்ன செய்யறது, சாப்பிடுறது போன்ற காரியங்களை என்ன செய்யும், தொழுகையை முறித்து விடக்கூடியது. இரண்டாவது, வேண்டும் என்று அவுரத்தை வெளிக்காட்டுவது. இப்போ நாங்கள் தொழுதுட்டு இருக்கோம், ஃபேன் காற்று அதிகமாக வீசுது, எங்களோட சாரன் மேலாடுது என்றால் அது எங்களோட சக்திக்கு அப்பாற்பட்டது. ஆனால் அதை மறைச்சு கொள்ளணும். அவுரத்து வெளிப்படுற நேரம் மறைத்து கொண்டால் சரி. ஆனால் வேணுமென்று ஒரு ஆள் தொடர்ந்து அதை வெளிப்படுற மாதிரி இருப்பாரா இருந்தால் தொழுகை என்ன செய்யும், முறிந்து போகும். அது மாதிரி எங்களோட உடம்புல, உடையில, இடத்துல நாங்க அறிய நஜீஸ் இருக்கிறது. எங்களை அறியாம நஜீஸ் இருக்கிறது வேற. நாங்க அறிய எங்களோட உடம்புலையோ எங்களோட ஆடையிலையோ எங்களோட இடத்துலையோ நஜீஸ் இருக்குமாக இருந்தால் அதை நாங்கள் நீக்கல என்றால் தொழுகை முறிந்து போகும். எங்களுக்கு தெரியும், சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செருப்போட ஒரு தடவை தொழுகிறாங்க. செருப்போட நின்று தொழலாம். இப்ப தொழுதுட்டு இருக்கிற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பை கலட்டுகிறார்கள். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் நபி அவர்கள் ஒன்றை செஞ்சாங்கன்னு சொன்னா கேள்வி கணக்கு கேட்க மாட்டாங்க, உடனே அதை பின்பற்றுவாங்க. அதான் சஹாபாக்கள். இப்ப அவர்களும் செருப்பை கலட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடிஞ்சது பிறகு கேட்கிறாங்க, நீங்க ஏன் செருப்பை கலட்டுறீங்க? சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ரஐனா தஹ்லா ஃபஹலஅனா, நீங்கள் கலட்டுவதை நாங்கள் கண்டோம், எனவே நாங்களும் கலட்டுகிறோம் சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய செருப்பிலே அசுத்தம் இருப்பதாக ஜிப்ரீல் எனக்கு அறிவித்தார், அதனால நான் அதை கலட்டினேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இப்ப தொழுதுட்டு இருக்கிற நேரம் ஒரு அழுக்கு இருக்கிறத நாங்க காணுவோமாக இருந்தால் அதை நீக்கி கொண்டால் சரியானது. நீங்கள் அறிஞ்சும் நாங்க நீக்காம அதே அழுக்குல தொடர்ந்து இருப்போமாக இருந்தால் அது தொழுகையை முறித்து விடக்கூடியது. நான்காவது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம், தொழுகையோடு சம்பந்தம் இல்லாத செயற்பாட்டை ஒருவர் தொடர்ச்சியாக செய்வது. சிலாக்கள் தொழுகைக்கு போய் நின்றால் தங்களோட உடுப்பை சரி பண்ற வேலையை தான் பார்ப்பாங்க. சிலாக்கள் தொழுகைக்கு போய் நின்றால் தலை வாடுறது தான் அவங்களோட வேலையா இருக்கும். சிலாக்களுக்கு தாடி ஒரு பிரச்சனை, தாடியை செய்யறதும் தாடியை சரி பண்றதுதான் தொழுகையில வேலையா இருக்கு. அப்ப தொழுகையோடு சம்பந்தம் இல்லாத ஒரு செயற்பாட்டை தொடர்ச்சியாக ஒருவர் செய்வாராக இருந்தால் அது தொழுகையை முறித்துவிடும். அஞ்சாவது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம், நாங்கள் ஏற்கனவே தொழுகையினுடைய நிபந்தனைகள் தொடர்பாக பார்க்கிற நேரம் சொன்னோம், கிபிலாவை ஒருவர் முன்னோக்க வேண்டும். தன்னுடைய உடம்பினுடைய பெரும்பான்மையான பகுதி கிபிலாவை விட்டு நீங்குமாக இருந்தால், திரும்பி பார்க்கிறது, கிபிலாவை விட்டு உடம்பை திருப்பி கொள்வாராக இருந்தால் அதுவும் தொழுகையை முறித்து விடக்கூடியது. ஆறாவது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியம், தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒன்றை அதிகரிக்கிறது. ரெண்டு தரம் ருக்கு செய்து, ரெண்டு தரம் சுஜூது செய்து, ரெண்டு தரம் இஅ்திதால் செய்தது, இப்படி தொழுகையினுடைய ருக்குன்கள்ல ஒன்றை அதிகரிக்கிறது. அது வேண்டுமென்று அதிகரித்தாலும் தொழுகை முறிஞ்சிரும், அல்லது மறதியை அதிகரித்தாலும் தொழுகை முறிஞ்சிடும். தொழுகையில ருக்குங்கள்ல ஒன்றை விடுறது, தொழுகையினுடைய கட்டாய கடமைகள்ல ஒன்றை விடுவது, வேண்டும் என்று விட்டாலும் சரி மறதியா விட்டாலும் சரி என்ன செஞ்சிருவது, தொழுகை முறிந்து போகும். அது மாதிரி தொழுவதற்கென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஓடரை கற்று தந்திருக்கிறான். ஃபர்ஸ்ட்டுக்கு நிற்கணும், அதுக்கப்புறம் ருக்கு செய்யணும், அதுக்கப்புறம் ருக்குல இருந்து எழும்போணும், ஏத்திதால நிற்கணும், அதுக்கப்புறம் சுஜூது செய்யணும், அதுக்கப்புறம் சுஜூதுல இருந்து எழும்போணும். இதுதான் அந்த தொழுகைக்கு இருக்கிற ஓடர். இந்த ஓடரை ஒருவர் குலைப்பாராக இருந்தால், முன்னுக்கு செய்யறத பின்னுக்கு செஞ்சு, பின்னுக்கு செய்யறத முன்னுக்கு செஞ்சு, இப்படி இந்த ஓடரை குலைப்பாராக இருந்தாலும் தொழுகை என்ன செஞ்சிடும், முறிந்து போகும். தொழுகை முறிக்கக்கூடிய அடுத்த காரியம், தொழுகையில் உள்ள வாஜிபுகள்ல ஒன்றை வேண்டும் என்று விடுறது. தொழுகையில் உள்ள வாஜிபுகள் ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கிறோம். தக்பீரத்துல் இஹ்ராம் தவிர்ந்த அனைத்து தக்பீர்கள், அது மாதிரி தொழுகையில வரக்கூடிய திக்ர் ஔராதுகள், அது மாதிரி தொழுகையில இருக்கக்கூடிய நடிருப்பு, தொழுகையில வரக்கூடிய முதலாவது அத்தஹியாத், இப்படி தொழுகையில வரக்கூடிய வாஜிபுகள்ல ஒன்றை நாங்க என்ன செய்யறது, வேணும் என்று விடுறது. மறதியாக விடுபடுமாக இருந்தால் சுஜூது சஹு செய்தால் சரியானது. மறதிக்காக செய்யக்கூடிய சஜதா சஹுவை நாங்கள் செய்து கொள்ளலாம். வேணும் என்று ஒருவர் விடுவது தொழுகையை முறித்து விடக்கூடியது. தொழுகை முறிக்கக்கூடிய அடுத்த காரியம், வேணும் என்று ஒருவர் கருத்தை மாற்றுகின்ற அடிப்படையில் குர்ஆன் வசனங்களை ஓதுவது. வேணுமென்று கருத்தை மாற்றக்கூடிய அடிப்படையில குர்ஆன் வசனங்களை ஓதுவது. குர்ஆனை பொறுத்தவரையில அரபு மொழியில ஒரு ஹர்ஃபு இன்னொரு சவுண்டு வித்தியாசத்துல இன்னொரு ஹர்ஃபா மாறும். இன்னொரு ஹர்ஃபா மாறிக்குமா இருந்தால், அல்லது ஒரு ஹரக்கத்தை இன்னொரு ஹரக்கத்தை ஒருவர் மாத்திட்டாரா இருந்தால் கருத்து மாறும். உதாரணமா, இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமாஉ அதுல கருத்து என்னென்றால், நிச்சயமாக அடியார்கள்ல அல்லாஹ்வை மிகவும் அஞ்சுறார்கள், அவனை பற்றி அறிந்தவர்கள் உலமாக்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த வசனம் இன்னமா யக்ஷல்லாஹ வரும். சிலாக்கள் அதை ஓதுற நேரம் இன்னமா யக்ஷல்லாஹு ஓதுவாங்க. இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா முடிச்சாங்களா இருந்தால், அல்லாஹு தாலா அவன் அடியான்கள்ல மிகவும் அஞ்சுறாக்கள் உலமாக்கள் வந்து அல்லாஹ் மிகவும் அஞ்சுறான் என்று வந்து நௌதுபில்லாஹி மின். அப்ப ஒரு ஹரக்கத்து தான், ஆனா கருத்து என்ன செஞ்சிடும்? டோட்டலா மாறும். அது மாதிரி எழுத்துல உச்சரிப்பும் என்ன செய்யும்? மாறுற நேரம் கருத்து மாறும். ரஹீம் என்றதை ரஹீம் என்றாங்கன்னா கருத்து மாறும். ரஹீப்ங்கிறத ரஹீப் என்றாங்கன்னா கருத்து மாறும். அப்ப ஒரு எழுத்துடைய உச்சரிப்பும் கருத்தை மாற்றும். இது சிலர் அறியாம செய்வாங்க, தெரியாம செய்வாங்க. ஆனா தெரிஞ்சு ஒருவர் வேணுமென்று இப்படி கருத்தை மாத்துற மாதிரி ஓதினாரா இருந்தால் தொழுகை என்ன செய்வது? முறிந்து போகும். தொழுகையை முறிக்கக்கூடிய அடுத்த காரியம், தொழுகை முடியறதுக்கு முதல் சலாம் கொடுக்கும். தொழுகை முடிவடைகிறதுக்கு முதல் சலாம் கொடுக்கும். கடைசி அத்தியாயத்துனா அத்தியாயத்து ஓதும், அது கடமை. அத்தியாயத்து முடிகிறதுக்கு முதல் ஒருத்தர் சலாம் கொடுத்தாருன்னா என்ன செஞ்சிடும்? தொழுகை முடிஞ்சு. தொழுகை முடிவடைகிறதுக்கு முதல் சலாம் கொடுப்பது தொழுகையை முறிக்கும். அடுத்து தொழுகையை முறிக்கக்கூடிய இன்னும் ஒரு காரியம், தொழுகையை முடித்து விடுவதாக மனசுல நினைக்கிறது. எண்ணம் வந்து போகும், ஆனா உறுதியா ஒரு ஆள் நினைக்கிறது, தொழுகை நான் முடிச்சிடுறேன் இதோட என்ன செய்யறது நினைக்கிறது. அப்படி நினைத்தாலும் தொழுகை என்ன செய்து முறிந்து போகும். தொழுகை முறிக்கக்கூடிய அடுத்த காரியம், வேணுமென்று ஒரு ஆள் கதைக்கிறது. தொழுகையில வேணுமென்று ஒரு ஆள் கதைக்கிறது. இப்ப நாங்க பள்ளியில சுன்ன தொழுகிட்டு இருக்கோம், ஒரு ஆள் நுழைகிறாரு. பெரும்பாலும் இப்ப இளைஞர்கள்ட்ட அது குறவு. வயசானாக்கள் பள்ளியில நுழையக்குள்ள முதல் என்ன செய்வாங்க? சலான் சொல்லிட்டு நுழைவாங்க. வயசானாக்கள் முதல், நான் சின்ன பிள்ளைகள்லாம் பள்ளியில இருக்கும்போது சின்ன பிள்ளைகள வயசானாக்கள் பள்ளிக்குள்ள நுழையும் போது சத்தமா சலான் சொல்லிட்டு தான் நுழைவாங்க பொதுவாக. இப்ப அது குறைஞ்சிச்சு. அது ஒரு தஸ்வீசம் தான், அது ஒரு கடமை கிடையாது. அப்படி சொல்லிட்டு தான் வரணும்னு இல்லை. ஆனா இருக்கிறார்களே பக்கத்துல சலான் சொல்லிட்டு வர்றது பிரச்சனை கிடையாது. சத்தம் போட்டு பள்ளியில சலான் சொல்லிட்டு வர்றது தொழுறாக்களுக்கு எல்லாமே என்ன செய்யும், இடைஞ்சலை ஏற்படுது. அது ஒரு கடமை கிடையாது. ஆனா வயசானாக்கள் அப்படித்தான் சொல்லிட்டு வருவாங்க. இப்படி ஒரு ஆள் சொல்லிட்டு வரும்போது நம்மளை அறியாம சுன்ன தொழில பதில் சொல்லப்பட்டுட்டுமா இருந்தால் அது ஒரு பிரச்சனை இல்லை. எங்களை அறியாம அது நடக்கிறது. பழக்க தோஷத்துல ஒரு ஆள் வந்து சலான் சொன்னா நாங்க என்ன செய்வோம்? பதில் சொல்லுவோம். யாருக்கு சலான் சொன்னாலும் எங்கள்கிட்ட பதில் வரும், பழக்க தோஷம். அப்படி நடக்குமாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஆனா வேணுமென்று ஒரு ஆள் என்ன செய்தாரா இருந்தால், கதைத்தாரா இருந்தால் தொழுகை என்ன செய்துவிடும்? முறிந்து போகும். அது மாதிரி சாப்பிடுறது குடிக்கிறது, தொழுகையில சாப்பிடுவது குடிப்பது தொழுகையை என்ன செய்யும்? முறித்து விடும். அது மாதிரி தொழுகையை முறிக்கக்கூடிய இன்னும் ஒரு காரியம்தான் ஒவ்வொரு ருக்குன்லையும் தொழுகையினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் வழங்கப்பட வேண்டிய அமைதி அதுக்கு வழங்கப்படாமல் இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே தொழுகையினுடைய ருக்குன்கள் இன்றியமையாத கடமைகள் தொடர்பாக பார்க்கிற நேரம் பார்த்தோம். ஒவ்வொரு ருக்குனுக்கும் ஒவ்வொரு தொழுகையினுடைய ஒவ்வொரு இடத்திலையும் நாங்க அமைதியை பேண வேண்டும். அமைதியை பேணாம தொழுகையை அவசரமா தொழுகிறார்கள் தான் மனிதர்கள மிக கெட்ட திருடர்கள் என்று பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். அப்ப நாங்க ஒவ்வொரு ருக்குன்லையும் தொழுகையினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் அதுக்கு கொடுக்க வேண்டிய அமைதியை கொடுக்க வேண்டும். கொடுக்க வேண்டிய அமைதி என்றால் என்னோட ஒவ்வொரு உறுப்பும் அந்த இடத்துக்கு வரணும். அது மாதிரி அந்த இடத்துல ஓத வேண்டிய திக்ர ஓதுறதுக்குரிய நேரத்தை நாங்கள் வழங்க வேண்டும். இதை வழங்காம இருக்கிறது தொழுகையில அவசரப்படக்கூடியதாக அமையும், தொழுகையை முறித்து விடக்கூடியதாக அமையும். தான் தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள். அது மாதிரி நான் உண்ட மறந்துட்டு அல்லாஹ் சத்தமா சிரிக்கிறது, சத்தமாக சிரிப்பதும் தொழுகையை என்ன செய்யும், முறிக்கும். எங்களை அறியாம புன்முறுவல் என்ன செய்யறோம், பூக்குறோம் என்றால் அது தொழுகையை என்ன செய்யாது, முறிக்காது. புன்முறுவல் தொழுகையை முறிக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுகிற நேரம் புன்முறுவல் பூத்ததாக ஹதீஸில் வந்திருக்கிறது. அப்ப அது எங்களை அறியாம நடக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனா சத்தமா சிரிக்கிறது தொழுகையை என்ன செய்யும், முறித்து விடும். இதுதான் தொழுகையை முறிக்கக்கூடிய 15 அல்லது 16 விடயங்கள். அல்லாஹு தாலா முறையான அடிப்படையிலே இந்த தொழுகையை நிறைவேற்றி அதற்காக அவன் வாக்களித்திருக்கின்ற கூலிகளை பெறக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.